மாதவரம் பகுதியில் இருக்கிற பால் பண்ணைக்கு சொந்தமான இடத்தில் ஒரு 25 ஏக்கர் நிலப்பரப்பில் அந்த சித்த மருத்துவ பல்கலைக்கழகத்தை அமைப்பது என்றும் தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஆளுநர் அவர்கள் அந்த தீர்மானத்தை ஒரு மாத காலம் தன்னிடத்தில் வைத்திருந்துவிட்டு 25/7/2022 அன்று திரும்பவும் அரசுக்கு திருப்பி அனுப்பிவிட்டார்கள். திருப்பி அனுப்பியவுடனே அரசு அவர் திருப்பி அனுப்பியதற்கான காரணங்களை, எந்தெந்த காரணங்களை கேட்டாரோ அதற்கான காரண காரியங்களை விளக்கி சட்டத்துறையின் அனுமதியினை பெற்று மீண்டும் சட்டமன்றத்தில் வைப்பதற்கு அனுமதி கோரி ஆளுநருக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் ஆளுநர் அவர்கள் மீண்டும் 2022 செப்டம்பர் திங்கள் 17ஆம் தேதி மீண்டும் அந்த சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைப்பதற்கான அந்த கருத்துருவை மீண்டும் தமிழக அரசுக்கு திருப்பி அனுப்பிவிட்டார். திருப்பி அனுப்பியதற்கு பிறகு அரசின் சார்பில் மீண்டும் அவர் கேட்ட திருத்தங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து அரசு 2025 ஏப்ரல் திங்கள் 26ஆம் தேதி ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டு 4 மாதங்கள் அவர் கையிருப்பில் வைத்துவிட்டு கடந்த 2 நாட்களுக்கு முன்னால், அதாவது 21/8/2025 அன்று மீண்டும் அரசுக்கு ஒரு 4 திருத்தங்களை குறிப்பிட்டு நீங்கள் இந்த திருத்தங்களை நிறைவேற்றி மீண்டும் சட்டமன்றத்தில் வைத்து அனுப்புங்கள் என்று கடந்த 2 நாட்களுக்கு முன்னால் தமிழக அரசுக்கு அனுப்பியிருக்கிறார். நான் இந்த விவரங்களை தெரிவிப்பதற்கு காரணம், இங்கே இருக்கிற சித்த மருத்துவர்கள் கூட கேட்கலாம், இந்த அரசு பொறுப்பேற்றவுடன் சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமையப்படும் என்று அறிவித்தீர்கள், அது எப்பொழுது வரும் என்று நீங்களும் காத்து கொண்டிருக்கிறீர்கள், நாங்களும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறோம். அரசின் சார்பில் 2 கோடி ரூபாயும் செலவு செய்யப்பட்டு அந்த சித்த மருத்துவர் பல்கலைக்கழகத்திற்குரிய துணைவேந்தர் அலுவலக அறை, நிர்வாக அறை போன்ற அனைத்து அறைகளையும் இன்றைக்கு முடித்து அண்ணா நகரில் இருக்கிற அண்ணா சித்த மருத்துவ அந்த கல்லூரி வளாகத்தில் அந்த அலுவலகம் தயார் நிலையில் இருக்கிறது. மாதவரத்தில் பால் பண்ணையில் ஒரு 25 ஏக்கர் கணக்கெடுத்து அதை நில ஆர்ஜிதம் செய்து அந்த இடமும் தயாராக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் நம்முடைய தமிழ்நாட்டின் ஆளுநர் அவர்கள் சித்த மருத்துவத்தின் மேல் அவருக்கு என்ன கோபமோ தெரியவில்லை, 2 நாட்களுக்கு முன்னால் தான் திரும்பவும், அதாவது 21/8/2025 அன்று திரும்பவும் அரசுக்கு ஒரு 4 திருத்தங்களை சொல்லி இந்த திருத்தங்களை நிறைவேற்றி நீங்கள் சட்டமன்றத்தில் வைத்துக் கொள்ளலாம் என்று அனுப்பியிருக்கிறார். நேற்றைக்கு நம்முடைய துறையின் செயலாளர் அந்த பில்லை சட்டத்துறை வல்லுநர்களுக்கு அனுப்பியிருக்கிறார். மீண்டும் அவர்
சொன்ன திருத்தங்களோடு அதை சரி செய்து எதிர்வரும்
சட்டமன்ற கூட்டத்தொடரில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலை பெற்று சட்டமன்றத்தில் அது வைக்கப்படவிருக்கிறது. நிச்சயம் இந்த முறை கடந்த 4 ஆண்டுகளாக இதை நாம் அனுப்புவதும் அவர் திரும்ப அனுப்புவதுமாகவே ஒரு பெரிய போராட்டமே, சட்ட போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு அநேகமாக ஒரு முடிவு கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் இதற்கான தீர்ப்புகளும் தமிழக அரசுக்கு, குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுக்கு சாதகமாக வந்திருக்கிற நிலையில் நிச்சயம் இந்த முறையோடு இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். எனவே நிச்சயம் சட்ட வல்லுநர்களிடத்திலிருந்து அந்த 4 திருத்தங்களுக்குரிய அந்த முடிவுகள் நிறைவேற்றப்பட்டவுடன் எதிர்வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் சித்த மருத்துவ பல்கலைக்கழகத்திற்கான அந்த சட்ட முன்வடிவு மீண்டும் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பி மிக விரைவில் தமிழ்நாட்டில் சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் உருவாக்குவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் சிவராமன் பேசும்போது இந்த மருத்துவக் கல்லூரி விரிவாக்கத்திற்கு 25 ஏக்கர் நிலம் திருநெல்வேலி பகுதியில் வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்திருக்கிறார். நான் பெருமதிப்பிற்குரிய அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களிடத்தில், அண்ணன் நேரு அவர்களை பொறுத்தவரை இன்றைக்கு நிர்வாக ரீதியில் மிக விரைந்து முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலாளர். அவர் துறையிலாக இருந்தாலும் சரி அல்லது வேறு எந்த துறையிலாக இருந்தாலும் சரி, நிர்வாக ரீதியில் முடிவெடுக்கக்கூடிய, விரைந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நிர்வாக திறமை படைத்தவர். அவரிடத்தில் கேட்டேன், இப்படி ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது, அண்ணன் தான் இந்த மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சராக இருக்கிறீர்கள், இங்கே அவர்கள் கோருகிற இடத்தை நாம் முடிவு செய்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றால் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஏற்கனவே சித்த மருத்துவத்தின் மேல் மிகப்பெரிய அளவிலான கரிசனத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார். நிச்சயம் இதனுடைய உயர்வுக்கு, வளர்ச்சிக்கு அவர் இன்றைக்கு பெரிய அளவில் வழிகாட்டுவார் என்று சொன்னேன். அவர் உடனடியாக சொன்னது, மருத்துவ கல்லூரி, நம்முடைய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 280 ஏக்கர் நிலப்பரப்பு இருக்கிறது, அதில் ஒரு 25 ஏக்கர் தரலாமா என்பதை முதல்வரிடத்தில் கேட்கலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நான் உடனடியாக நம்முடைய துறையின் செயலாளர் பேசிக் கொண்டிருக்கிறார். பேசி முடித்தவுடன் அவரிடத்திலும் கருத்துரு பெற்று எதிரிலே மருத்துவக் கல்லூரியின் முதல்வரும் வந்திருக்கிறார். காலியாக இருக்கிறது, ஐடியலாக அந்த இடம் இருக்கிறது என்று அறியும் பட்சத்தில் நிச்சயம் இந்த சித்த மருத்துவக் கல்லூரியின் கோரிக்கையை மாண்புமிகு முதல்வர் அவருடைய கவனத்திற்கு நானும் அண்ணன் KN Nehru அவர்களும் கொண்டு சென்று மருத்துவக் கல்லூரியில் இருக்கிற ஒரு 25 ஏக்கர் நிலத்தை சித்த மருத்துவக் கல்லூரிக்கு தருவதில் தடையில்லை என்கின்ற வகையிலான ஒரு விஷயத்தை முதல்வரிடத்தில் சொன்னார். நிச்சயம் அது கிடைப்பதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது. அதற்கான நடவடிக்கைகளை எடுப்போம் என்பதையும் பெருமதிப்பிற்குரிய நம்முடைய இந்த விழா குழுவின் தலைவர் மருத்துவர் சிவராமன் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மருத்துவர் சிவராமன் இங்கே பேசும்போது இந்த கல்லூரியின் வரலாற்றையும் இந்த கல்லூரியில் படித்தவர்கள், சித்த மருத்துவர் கல்லூரியில் படித்தவர்கள் இப்பொழுது எந்தெந்த நிலைகளில் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற விஷயங்களை எல்லாம் மிக சிறப்பாக எடுத்துச் சொன்னார். 1987 முதல் 92 வரை இந்திய குடியரசுத் தலைவருக்கு ஒரு கௌரவ சித்த மருத்துவராக பணியாற்றியவர் ஆர். கண்ணன் என்பவர் இந்த கல்லூரியின் பழைய மாணவர் என்பது ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தி. அதேபோல் பத்மஸ்ரீ விருது பெற்ற JR Krishnamurthy என்பவரும் இந்த கல்லூரியின் பழைய மாணவர் என்பதும், அதேபோல் வேலுச்சாமி என்கின்ற ஒரு பத்மஸ்ரீ விருதாளரும் இந்த கல்லூரியின் பழைய மாணவர் என்பதும், தற்பொழுது தமிழ்நாட்டில் 22 மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர்கள், மாவட்டத்திற்கு ஒரு சித்த மருத்துவ அலுவலர் இருப்பார்கள். அதில் 22 பேர் இந்த கல்லூரியிலிருந்து பயின்று வந்தவர்கள் என்பது ஒரு சிறப்புக்குரிய ஒன்று. தற்பொழுதும் கூட குடியரசுத் தலைவர் மாளிகையில் சித்த மருத்துவமனையில் இந்த கல்லூரியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள்தான் சித்த மருத்துவர்களாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதும் ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. ஒன்றிய அரசின் சித்த மருத்துவத்திற்கான ஆராய்ச்சி பிரிவின் Central Council for Research in Siddha உயர் பதவியான பொது இயக்குனர் மற்றும் தேசிய சித்த மருத்துவ இயக்குனர் பதவி இக்கல்லூரியில் பயின்ற சித்த மருத்துவர்களாலேயே தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதும் ஒரு சிறப்புக்குரிய ஒன்று. இது மட்டுமல்லாது மாநில அரசின் பல்வேறு துறைகளில் முக்கிய பதவிகளில் இக்கல்லூரியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் அரசின் உயர் பொறுப்புகளிலே இருக்கிறார்கள் என்பதும் மகிழ்ச்சியான ஒன்று. Cornell University, Illinois University, Detroit University, Singapore, Muscat, Malaysia, Sri Lanka போன்ற நாடுகளில் இக்கல்லூரியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் பயின்றவர்கள் இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற அந்த விஷயத்தையும் மருத்துவர் சிவராமன் அவர்கள் இங்கே சொல்லியிருக்கிறார்கள். அதேபோல் இங்கே பேசிய மரியாதைக்குரிய சிவராமன் இந்த கல்லூரியின் முன்னாள் மாணவர். கோவிட் பெருந்தொற்று காலத்தில் தமிழக அரசால் உருவாக்கப்பட்ட டாஸ்க் போர்ஸின் ஒரு உறுப்பினராக இருந்து மிக சிறப்பாக பணியாற்றியவர். தற்பொழுதும் கூட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஸ்டேட் பிளானிங் கமிட்டியில் உறுப்பினராக இருந்து இன்றைக்கு பல்வேறு துறைகளுக்கு அவர் ஒரு முன்னோடியாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள்.